அதிமுகவில் நிலவும் உட்கட்சி பூசல் காரணமாக கட்சியிலிருந்தும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அணியிலிருந்தும் முக்கிய நிர்வாகிகள் அடுத்தடுத்து விலகி திமுகவில் இணைந்து வருவது அரசியல் அரங்கில் கவனத்தை பெற்றுள்ளது. ஏற்கனவே அன்வர் ராஜா, மருது அழகராஜ், மனோஜ் பாண்டியன் போன்றோர் விலகிய நிலையில் தற்போது OPS அணியிலிருந்து மேலும் ஒரு முக்கிய நிர்வாகி விலகி இருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு விருதுநகர் மாவட்ட செயலாளராக இருந்த SS கதிரவன் நேற்று தனது ஆதரவாளர்களுடன் அமைச்சர் KKSSR Ramachandran முன்னிலையில் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இதேபோல அதிமுகவின் முக்கிய பிரிவுகளிலிருந்தும் மேலும் சிலரும் திமுகவில் ஐக்கியமாகி வருகிறார்கள். குறிப்பாக திருவள்ளூர் அதிமுக கிழக்கு மாவட்ட இளைஞரணி இணைச் செயலாளர் உள்ளிட்ட சில நிர்வாகிகளும் திமுகவில் இணைந்து உள்ளார்கள். முக்கிய நிர்வாகிகள் மற்றும் அவர்களது ஆதரவாளர்கள் தொடர்ந்து எதிர்க்கட்சிக்கு தாவுவது அதிமுக மற்றும் ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு மேலும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தொடர் விலகல்கள் தமிழக அரசியல் களத்தில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.